அருளும் இணையில்லா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன். என் பேர் சிலம்பரசன். இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கணுன்னா என் பேர் சித்திக். நான் மின்ட்டில் வீடு இருக்கிறேன். என் கூட பிறந்தவங்க 3 தம்பிங்கள், நான் தான் பெரியவன். எனக்கு இஸ்லாம் எப்படி எனக்கு கிடைத்தது, ஃபஸ்ட்டு இது முதலில் இது அறிமுக உரை. அதை நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். அதுக்கு அடுத்த வாரம் இன்ஷால்லா கண்டிப்பாக நான் நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா நான் ஏற்றுக்கொண்டது, நான் கற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கும் சொல்லணும், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். இஸ்லாம் வந்து எனக்கு எப்படி கிடைச்சதுன்னா, என் நண்பன் டேவிட், அவர் இப்போ வந்து இஸ்லாத்தை ஏற்று, அவர் நாங்கெல்லாம் ஒரே கூட்டம். என் கூட இருந்தவங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கினாங்க. சீமான், டேவிட், லூக்கா, இப்போது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஜெகன். நாங்கெல்லாம் ஒரே டீமாக தான் இருப்போம். அது இல்லாமல் எனக்கு வெளியே ஃப்ரெண்டுங்க சர்க்கிள் அதிகம். ஃப்ரெண்டுங்கனாலே கெட்ட வழியில் இருக்கிற ஃப்ரெண்டுங்க எனக்கு நிறைய. என் வீட்டில் என்னை பார்த்தாலே பயப்படுவாங்க இப்போ வரைக்கும். ஏன்னா அந்த இப்போ வரைக்கும்னா இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறது அப்புறம் கிடையாது. அதுக்கு முன்னாடி நான் எந்த நேரம் எந்த மைண்டில் இருப்பேன்னு யோசிப்பாங்க. என் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்களே அப்படி தான் இருப்பாங்க. எப்போ எந்த நேரம் எப்படி இருக்கிறேன், நல்ல மூடில் இருக்கிறேனா கெட்ட மூடில் இருக்கிறேனா அப்படின்ற அளவுக்கு நிறைய பாவங்களை செஞ்சேன். இந்த கூடா நட்பு கேடா முடியும்ன்ற இதுக்கு ஏற்ற மாதிரி இருந்தேன். தீய குணம், மானக்கேடான செயல்கள், இப்படி எதெல்லாம் ஒரு இடத்துல இருக்கோ அங்கே நான் இருப்பேன். ஆனால் நான் இல்லை, நான் இருக்கிற இடத்துல அதெல்லாம் நடக்கும். என் கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்க சர்க்கிள்லேயே இப்போ என் கூட சுற்றுந்தவங்க எல்லாமே அவங்கள எங்களை முதல்ல டேவிட்ன்றது தான் இஸ்லாத்தை ஏற்றார். அவர் தாவூத் இப்போ அவர் பேர். அவர் வந்து அவர் அல்லாஹ் நாடுனால்தான் நாங்களாம் இங்கே வந்திருக்கிறோன்ற அளவுக்கு. ஏன்னா டேவிட்ன்றது ஏரியாவில் நல்ல பேர் இருக்குது. அப்போவே அவன் கிறிஸ்டின், அவன் பர்த்து முஸ்லீமு, அவன் ஃபேமிலியும் ஃபுல் டோட்டல் பர்த்து முஸ்லீம், அவங்க அப்பா ஒரு பாஸ்டரு. அப்படியேப்பட்ட டேவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கினாலும் அதில் தான் காரணம் இல்லாமல் இருக்காது. அப்புறம் டேவிட்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டு சீமான் ஹாரிஸ், இப்போ அவர் பேர் ஹாரிஸ், அவர் இஸ்லாத்தை ஏற்றாரு. என் தம்பி அன்பு, மூர்த்தி, இளைய சூர்யா 3 பேர். அதில் அன்பு என்கிற ஆஷிக் அவர் இஸ்லாத்தை ஏற்று எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 வருஷம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நான் வந்து எனக்கு தாவூத் டேவிட் வந்து நிறைய சொல்லுவார், புக்ஸு கொடுப்பார் படின்னு. நான் நிறைய படிப்பேன். ஸ்கூலில் படிக்கிறப்பவும் நான் பச்சு தானே 9வது வரைக்கும் தான் பாதியில் நின்றுட்டு அப்பாவுக்கு அடிப்பட்டதுனால. ஆனால் நாங்கள் கெட்டதுக்கு காரணமாக இருந்ததும் அதே டேவிட் தான். எங்களுக்கு குருநாதரும் டேவிட் தான், எங்களை நல்ல வழியில் கூட்டின்னு வந்தவரும் டேவிட் தான்.
நல்ல வழியில் கூட்டின்னு வந்தோன்னா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு இஸ்லாத்தை பற்றி. எங்களுக்கு ஸ்கூலில் ஸ்கூல் கட் அடிக்கிறது, நாங்கள் ஸ்கூல் கட் அடிச்சுட்டு சினிமாவுக்கு போவோம் படிக்கிறப்போ சின்ன வயசுலேயே. நாங்கள் இருக்கிற ஏரியா ஸ்லம்ன்றதுனால அந்த மாதிரி. சரி, நம்ம பண்ணுற அதே தவிர நம்ம தம்பிங்களும் பண்ணுறக்கூடாதுன்றதுனால நானாக பண்ணால் கொஞ்சம் கண்டிப்பாக இருப்பேன் தம்பிங்கிட்ட. அதை வந்து அவங்க பார்வையில் வந்து என்னை வந்து வேறு மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அதே கண்டினியூ பண்ணிக்கினேன். தவறாகவே என்னை பார்த்து ஐயோ சிலம்பா எந்த மூடில் இருக்கிறான் அப்படின்ற மாதிரி என்கிட்ட பேசுறது கூட தயக்கத்தோடு பேசுவாங்க. பெத்த அம்மாவும் சரி. ஏன்னா நான் எனி டைம் ட்ரிங்க்ஸில் இருப்பேன், பாக்கெட்டில் எப்பவுமே சிகரெட் இருந்துக்கினே இருக்கும். அது இல்லாமல் நாளே இருக்காது. தூங்கி எழுந்தோன்னா முதல் ஞாபகம் அங்கே தான் போவோம். பல்லு வளர்க்குறதுக்கு முன்னாடி 4 மணி உட்காந்து குச்சின்னு இருப்பேன். அந்த வாழ்க்கையெல்லாம் இருந்தேன். எனக்கு ஃப்ரெண்டுங்க சர்க்கிள் அதிகம். ஒரு ரசிகர் மன்றத்தில் அந்த ஒரு பொறுப்பில் இருந்தேன். டேவிட் வந்து என்னை விட பெரிய பொறுப்பில் இருந்தான். அதே ரசிகர் மன்றத்தில் சென்னை மாவட்ட தலைவராக இருந்தான். சூப்பர் ஸ்டார் அவங்க மருமவங்கிட்ட நாங்கள் கூட இருந்தோம். நான் சென்னை மாவட்ட செயலாளராக இருந்தேன். அவனே அந்த பொறுப்பை வேணான்னு விட்டுட்டு இஸ்லாத்தை ஏற்றுங்கிறப்போ நாங்கள் எல்லாம் பயங்கரமாக யோசிச்சேன்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் மருமகன் அவர் கூட இருந்தால் அவனே ஏற்றுக்கிறான்னா திரும்ப அவங்க வீட்டில் பணம் இருக்குது, அவன் மாறணும்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்போ நம்ம இவ்வளோ ஏழ்மையில் இருக்கிறோம். நாங்கள் ஏழ்மை, நான் கஷ்டப்பட்டால் தான் எங்கள் வீட்டுக்கு சாப்பாடுன்ற சூழ்நிலை வந்துச்சு. என் தம்பி அன்பு வந்து 6வது 7வது படிக்கிறப்போ என் அண்ணன் கர்ணன், நான் அண்ணன், அதாவது பெரியம்மா அவங்க பையன், அவர் வீட்டில் எங்களால் ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். அப்பாவுக்கு அடிபட்டுச்சு. அதுக்கப்புறம் அவன் வந்து அவங்க வீட்டுக்கு போய் அங்கே வளர ஆரம்பிச்சிட்டான். அங்கேயே இருந்து அங்கேயே படிக்க ஆரம்பிச்சிட்டான். வருவான் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் வருவான். கஷ்டமாக நான் வந்து தேட்டரில் வேலை செய்வேன், பேண்டு போவேன், இது மாதிரி என்னென்ன வேலை கிடைக்குதோ எல்லா வேலைக்கும் போவேன். வீட்டுக்கு சாப்பிடணும் இல்லையா, தம்பிங்க இருக்கிறானுங்கள, நல்ல நாள் துணி மற்றவங்க பட்டாசு தீபாவளினா யார் வீட்டானு போய் நிற்கக்கூடாது அப்படின்றకోசம் நிறையா கஷ்டப்படுவேன். அதுக்கப்புறம் சென்ட்ரலில் வேலைக்கு போனால் என் வாழ்க்கையோட இது சர்க்கிளை மாறிச்சு. ஆனால் இப்படியும் எளிதாக சம்பாதிக்கலாமா, இப்படியும் வழி இருக்குதான்ட்டு தான் ஃப்ரெண்டுங்க கூட சேர்ந்துக்கின்னு இந்த கட்டிங் விட்டுக்கின்னு கட்சி விசிட்டிங் கார்டை போட்டுக்கின்னு அரசியலில் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாத்துலேயும் எனக்கு நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க எனக்கு இஸ்லாத்தை பற்றி சொல்ல, பர்த் இஸ்லா முஸ்லீமாக சொல்கிறேன், எனக்கு அவங்க சொல்ல. அப்புறம் டேவிட்டு எனக்கு அடிக்கடி சொல்லுவார். நான் அந்த நேரம் கேட்டுப்பேன். அதுக்கப்புறம் அப்படி அங்கேருந்து அப்படி பக்கத்தில் தள்ளி போனோன்னே நான் என்னோடய கால் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒயின் ஷாப்பை நோக்கி தான் போவோம். இன்ஷா அல்லாஹ். ஆனால் இப்போ நான் அந்த குடியை தொட்டு இந்த கொரோனாவுக்கு முன்னாடிலேருந்து ஆகுது. இது எனக்கு சில கடவுள் கொடுத்த இது. இப்போ கூட நான் ஒரு சின்ன மவுத் ஆயிடுச்சுன்னு தான் வந்தேன். இன்னும் நான் இப்போ தான் கற்று இப்போ தவா சென்டரில் இருந்தேன், 2 மாதம் இருந்தேன். ஒரு மவுத் டெத் ஆகிடுவோம். நான் இப்போ வந்திருக்கிறேன். இப்போ போயிடுவேன் ஒரு வாரத்தில். அடுத்த வாரம் என்னோடய என்னன்னா நானும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து பேசணும் மற்றவங்க மாதிரி. இப்போ என்ன என் குடும்பத்தில் அன்பாக இப்போல்லாம் பார்க்குறப்போ என் தம்பி இங்கே உட்காந்துருக்கான். அவன்லாம் எனக்கிட்ட பேசக்கூட மாட்டான் ஒரு சீசனில்.
அன்பு அதுக்கு மேலே ஒழுங்காரு அப்படின்னு என்னை ரொம்ப இது பண்ணுவாங்க. ஆனால் வீட்டில் வந்தால் எனக்கு என்ன தேவையாது. நான் புள்ளியாந்த புள்ள வீடு இருக்கிறப்போ சரி, நான் தனியாக ஒரு ரூமில் இருப்பேன். ரூமுக்குள்ள கூட யாரும் வரமாட்டாங்க. ஆரம்பத்தில் வீட்டு வாடகையிலேருந்து கரண்ட் பில்லேருந்து எல்லாம் கொடுத்து இப்போ வீடை பார்த்துருந்தவன். அதுக்கப்புறம் தம்பிங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சோன்னா நான் அதை விட்டுட்டேன். ஃபுல்லாக ரவுடி பசங்க கூட சுற்றிக்கின்னு எங்கள் மேலே கேஸ் இருக்குது, ஜெயிலை பார்த்துட்டேன், ஸ்டேஷனை பார்த்தாச்சு, எல்லாமே பார்த்தாச்சு. எங்கே போனாலும் எனக்கு இப்போ ஹோட்டலில் நான் காசு கொடுத்து தான் சாப்பிடணுன்ற அந்த இதுவெல்லாம் கிடையாது. நான் வேறு நிறைய பேர் வைத்தச்சில், அதாவது டன்னு கணக்கில் பாவத்தை செஞ்சு வச்சிருந்தேன். இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் எப்போ பிறக்கும் அப்படின்னு இருக்கிறப்போ தான் டேவிட் மூலிமா எனக்கு இந்த இஸ்லாம் கிடைத்தது. இஸ்லாம்ன்றது நான் முஸ்லீம்ன்றதுனா உன்னதமானவன், கட்டுப்பட்டவன், படிக்க புக்ஸுங்க கொடுப்பான், நான் படிப்பேன். இஸ்லாம் நண்பர்களும் இருப்பாங்க. அவங்களே நான் ஒரு முறை போட்டு இந்த தாவூத் இந்த ஜாவித் முஸ்லீம் எங்கள் ஏரியாவில் வந்து கறிக்கடை வச்சு நடத்துகிறாரு, அவரே போட்டு அச்சு காசு கேட்பேன். காசு கேட்டனால ஒரு முறை ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என் தம்பி ஆஷிக்கு இஸ்லாத்தை ஏற்றதுனால அவங்க ஜமாத்தில் போய் பேசி அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாங்க. இல்லைன்னா அந்த கேஸுக்கும் நான் உள்ளே தான் ஜெயில் தான் போய் அதாவது இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். இவ்வளோ பாவங்களை செஞ்சதான் நான். அதுக்கப்புறம் நாளடைவில் டேவிட்டு கூட இருந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இஸ்லாம்லாம் தெரியும். எனக்கு இஸ்லாம் இதுதான் வேதம், இதுதான் முரண்பாடு இல்லாத ஒரு வேதம் அப்படின்றதும் எனக்கு தெரியும். எல்லாத்தையும் நான் படிப்பேன். ஆனால் அதை வந்து நான் வழி நடைமுறைப்படுத்த மாட்டேன். யோசிப்பேன், திங்கிங்லாம் இருக்கும், ஆனால் செயல்படுத்த மாட்டேன். ஏன்னா என்ன கூட இருக்கிற ஃப்ரெண்டுங்க சர்க்கிள் அந்த மாதிரி தூங்கி இருந்தோன்னே எனக்கு ஃபஸ்ட்டு இதுதான்றப்போ, இன்னைக்கு எங்கடா போகிறான், நான் ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட்டு போட்டாலே சொல்லுவாங்க, இன்னைக்கு யாரோட தாலியை அறக்க போகிறான் சிலமுன்னு தெரில அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு ஏரியா ஃபுல்லாக கெட்ட பேர் எடுத்து வச்சுருந்தேன். எத்தவனே பேசலாம் மாட்டேன், எத்தவனே வச்சிடுவேன். ஸ்டேஷன் பிரச்சனை எனக்கு கூட்டின்னு வந்து கட்சிக்காரங்கலேருந்து எல்லாமே இருந்தாங்க. அதனால் எனக்கு எந்த பயமே இல்லை. என்னை சுற்றி எப்பயுமே ஒரு கூட்டமாக இருக்கும். அந்த கூட்டத்துலேருந்து என் நண்பர்கள்லாம் இஸ்லாத்தை ஏற்றுன்னு பிரிஞ்சாங்க. அவங்க வீட்டில் என் கூட இருக்கிறப்ப என் நண்பர்கள் நாங்கள் போவோம், நான் கஷ்டப்படணுன்னு இதுவே கிடையாது. போவோம், ஒரு இடத்துல உட்காருவோம், செட்டிங்காக உட்காருவோம், அந்த ஓனர்கிட்ட பேசுவோம். நான் தேவை 5000 வருதா வாங்குவோம். இந்த ஆளுக்கு நீ வச்சு லூக்கா முதற் கொண்டு சொல்கிறேன், ஹரிஷ் சீமா வந்தா நீங்களாம் இதெல்லாம் வச்சுங்கன்னு கொடுத்துட்டு மீதி ஒயின் ஷாப் போய் செலவு பண்ணிவிட்டு நாளைக்கு அதே அவனுங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க அம்மா பெற்றவங்களாம் போகிறான் அப்படின்றவாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்களை பார்த்தா அவங்க அதுங்க அவங்க புள்ள என் கூட தான் அது முந்தின நாள் நைட்டு இருந்திருப்பான். அந்த தவிர அவனும் தான் என் கூட பங்களிப்பாக இருப்பான். ஆனால் அவங்க வீட்டில் அவங்க நல்ல பேர். யோசித்தேன் என்ன இது இதெல்லாம்னு. அப்புறம் கெட்ட வழி நிறைய பண்ணி ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சும் அதை நான் தவற விட்டேன். கைக்கு கடிச்சும் அதை நான் தவற விட்டேன். இப்போ கல்யாணம் ஆகி எனக்கு 5.5 வருஷம் ஆகுது. படிப்பேன், குரான் படிக்க மாட்டேன். தினத்தந்தி பேப்பர் நான் டெய்லி படிக்கிற பழக்கம் இருக்குது. அதில் வந்து குரான் அந்த இது படிப்பேன். தினைக்கும் ஆனால் படிச்சிடுவேன்.
படித்து இது இப்போது கொரோனா நேரம், வேலை வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம். மறுநாள் தூங்கி எழுந்தால் குழந்தைக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்குறது கூட அந்த அளவுக்கு பொருளாதாரம். ஏன்னா நான் குடோனில் வேலை செய்கிறேன், லோடிங் வேலை. வண்டிங்கெல்லாம் தடை பண்ணிட்டாங்க. ரொம்ப மறாவது நாள் பால் பாக்கெட் வாங்க கூட குழந்தைக்கு டீ கேட்பான், நான் தூங்கதான்னு சொல்லி கேட்பேன். கடவுள்கிட்ட உக்காந்து முட்டி போட்டு தொழுகலாம் பண்ண மாட்டேன், இறைவன்கிட்ட கேட்பேன். ஓப்பனிங் நான் சொல்கிறது இந்த கொரோனா ஓப்பனிங் ஸ்டார்டிங்கில் கேட்குறப்போ எனக்கு எங்கேருந்து தான் வரும் தெரியல. திடீர்னு வந்தான் அன்பு ஆஷிகன் தம்பி வந்தான் நின்னா, வீட்டு வாடகை வேறு ஃபஸ்ட்டு மாதம் கட்டல கொரோனா ஸ்டார்டிங்லேயே. வந்தான் நின்னா இந்த செலவுக்கு வச்சுன்னு காசு கொடுத்தான். அப்புறம் அடுத்த வாரம் வந்தால் அரிசி மளிகை நான் கேட்பேன். அதுக்கு முன்னாடி நாள் கண்ணீர் எனக்கு கண்ணில் தண்ணி வரும், யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாது. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணுவேன், என்னை நம்ப மாட்டானுங்க, என்னடா நீ எங்கே போய் நின்னாலும் இருக்குதாடா. நான் அதெல்லாம் விட்டுட்டேன். நம்ம ஏதோ குடோனில் போய் மூட்டை சும்மா தூக்குனா தான் நம்மளுக்கு சாப்பாடு அப்படின்னா ஃபேமிலி. நான் பண்ண என் அப்பா பண்ண பாவம் என்னாச்சு இது. என் அப்பாவுக்கும் அப்படி தான். என் அப்பா கூட எப்பவுமே 10 பேர் சுற்றின்னு இருப்பாங்க. எல்பனி கேட்டு சவுகார்பேட்டையில் எங்கள் அப்பா வட்ட செயலாளர், டி ராஜேந்தர் அப்போ எம்எல்ஏ ஆகிறாரு. எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் சொல்கிறேன், எங்கள் அப்பா கூட 10 பேர் ஜிம்பாய்ஸ் மாதிரி சுற்றின்னு இருப்பாங்க. ஒரு டைல்ஸ் ஓட்டணும்னா கூட எங்கள் அப்பாவுக்கு 5000 ரூபாய் அப்போ பிடுங்குவார். நான் சொல்கிறது 98ல் நான் பார்த்துக்கிறேன் கண்ணுக்கு தெரிஞ்சு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு பொண்டாட்டி அதிகம், அவங்களுக்கு தான் எல்லாம் செலவு பண்ணா. நாங்கள் 4 பேர் ஆம்பளை புள்ளைன்றதுனால எங்களை விட்டார். நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலான்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், நாளைக்குன்றது எப்பவுமே நிரந்தரம் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியும். எங்கள் அப்பா பார்த்து என் தம்பிங்களுக்கெல்லாம் அந்த ஞாபகம் இருக்குமோ இல்லையாலாம் எனக்கு தெரில. ஆனால் எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா பார்த்துவேன் நான். அதுக்கப்புறம் அவருக்கு அடிப்பட்டவனா குடும்பத்தையும் பார்த்துவேன். ஒரு வேளை சோத்து கஷ்டப்படுவேன். அப்புறம் எனக்கு ஒரு கல்யாணம் ஆகி எனக்கு ஒரு குழந்தை பிறந்தோன்னே தான் எனக்கு பயம் வந்தது. ஐயோ நம்ம புள்ள நம்ம இதே மாதிரி நம்ம பண்ணுற பாவத்துக்கு நம்ம புள்ள கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்தது. சரி சார், ரெண்டாவது குழந்தைலாம் இப்போதைக்கு தேவை எல்லாத்தையும் தூக்கி வரமா, நம்ம என்ன தேவை ஏதாவது ஒரு வேலை தரலான்னு தேடி இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு 3.5 வருஷம் இது வரைக்கும் நான் உண்மையிலுமே சொல்கிறேன், எனக்கு மதத்தை பற்றி மார்க்கத்தை பற்றி 7 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சும் நான் வந்து மாதா கோயில் முதற்கொண்டு இந்து கோயில் முதற்கொண்டு என்னை தேடின்னு வருவாங்க. நான் எல்லாருக்கும் டொனேஷன் வாங்கி தருவேன். நான் வெளியே கூட்டின்னு போய் டொனேஷன் வாங்கி தருவேன். என் ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், A to Z தெரியும். அமைச்சர் முதற்கொண்டு உக்காந்து அவங்களுக்கு என்ன தேவை அதை வாங்கி தருவேன். கோயில் கட்டணமா என்கிட்ட தேடி வருவாங்க. எனக்கு நான் அதை நான் பங்கு வாங்கிப்பேன், நான் சும்மாலாம் செய்ய மாட்டேன் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கின்னு இணை வச்சோம்னா, ஆனால் இது இணைன்றது எனக்கு தெரியாது. ஒரு மாதா கோயிலே நான் எடுத்து நடத்தணுவேன். அதனால எனக்கு இஸ்லாம் வச்சு நம்ம மாதா அந்த இது நடத்துனதுனால மரியம் அவங்க மாதா கோயில் எடுத்து நடத்துனதுனால குரானில் எத்தனை இடத்துல எனக்கு மரியம் பற்றி போட்டு இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் அதையும் படித்தேன். இப்போ போய் இந்த 2 மாதம் காலகட்டத்தில் அதை படித்தேன். குரானை நிறைய படித்தேன், நிறைய தெரிஞ்சுக்கினேன். இப்போ இங்கே சொன்ன அண்ணன் தஜால் பற்றி சொன்னார், அவரும் சரி பாய். மற்றபடி இருக்கிற இங்கே பேசின நான் வந்து 4 பேர் பேசின வகையில் அந்த 4 பேர் பேச்சும் கேட்டேன். இதை நான் அங்கேயும் கேட்டுட்டேன், அங்கேயும் படிச்சுட்டேன். இன்ஷா அல்லாஹ் உண்மையாலுமே அடுத்த வாரம் நான் இதை விட நிறைய பேசணும். என் நண்பர்கள் இன்னும் சில பேர் கெட்ட வழியில் இருக்கிறாங்க. அவங்கள இன்ஷால்லா நான் என்ன தேவையோ அவங்களுக்கு போய் புரிய வச்சு அவங்கள நான் இஸ்லாம் மார்க்கத்துக்கு அழைத்து வருவேன். கண்டிப்பாக இன்ஷால்லா அது நடக்கும். என் ஃபேமிலி இதோ இப்போ 3 வருஷமாக லோடிங் வேலை அப்படி இப்படி போயினுக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த கொரோனா டைமில் எனக்கு நான் கேட்பேன், நைட்டு உக்காந்து அழுவேன், காலையில் ஒரு பால் பாக்கெட் வாங்க கூட காசு இருக்காது. ஆனால் அன்பு நைட்டு 1, 1:30 மணிக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு அமுச்சு கிதியோனை அமுச்சு காசு இருந்தால் கதவு தட்டி 200 ரூபா கொடுப்பான். அந்த நேரம் அந்த 200 ரூபா எனக்கு பெருசாக பட்டுது. அதுக்கப்புறம் ஆஷிக் மூலியமா ஜினாபாய் அவருடைய அறிமுகம் கிடச்சிது. இன்ஷா அதுவும் நான் என்ன அல்ல உண்மையிலுமே என்னை எதுக்கு நாடுறான்னு தெரில. என்ன நான் உண்மையிலே என் மூலியமாக ஒரு 10 பேர் நான் தெரிந்து வைப்பேன். அந்த 10 பேரும் கெட்ட வழியில் இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்கிறவங்க தான். நான் பேர் சொல்ல விரும்பல. போவேன், நான் கூப்பிட்டா இப்போவும் 10 பேரும் பேண்ட்டு போட்டுன்னு வர தயார் தான். ஆனால் மார்க்கத்துக்கு அவனுங்களுக்கு சொல்லி தான் கூப்பிடுவேன், நான் வலுக்கட்டாயமாக கூப்பிட மாட்டேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.